ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் உன்னை சுற்றி நிகழும் சில விஷயங்கள் உனக்கே மர்மமாக இருக்கிறது. சில விஷயங்களுக்கோ காரணங்கள் புரியாமல் புதிராக தோன்றுகிறது. ஏன் என் வாழ்வில் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் நடக்கும் என்று கனவில் கூட நான் கண்டதில்லையே என்றெல்லாம் திகைத்து கொண்டிருக்கிறாய். அடுத்து என்ன செய்வது என்பதை உன்னை சுற்றியுள்ள உறவினர்கள், நண்பர்கள் என யாராகிலும் நீ கருத்துக்களை கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறாய். பல வேறான கருத்துக்களை நீ பெற்று கொண்டும் இருக்கிறாய். ஆனால் அதிலும் உனக்கு பெரும் குழப்பம். எது சரி, எது தவறு, யாருனக்கு நலம் விரும்பி யாருன்னை வஞ்சிக்கிறார்கள் என்று எதுவுமே புரியாமல் புதிராகவே நடந்து கொண்டிருக்கிறது. சில சமயங்களில் உனக்கு சரியென்று தோன்றுவது அடுத்த நொடியே தவறாக இருக்குமோ என்று குழம்புகிறாய். எதை நம்புவது, யாரை நம்புவது என்றெல்லாம் குழம்பிக் கொண்டேதான் இருக்கிறாய். ஆனால் உன் சுயம் இதுவல்ல. நீ பொதுவாகவே தெளிவான என் பிள்ளை. தெளிவான முடிவுகளை எடுப்பாய். யாரேனும் பிரச்சனை என்று உன்னிடம் வந்தால் அவர்களுக்கு தெளிவான அறிவுரைகளையும் சரியான தீர்வினையும் உன்னால் கூற இயலும். அந்த அளவிற்கு தெளிவான புத்தி கொண்ட என் பிள்ளை நீ. ஆனால் உனக்கென்று ஒரு பிரச்சனை வரும்போதுதான் இத்தனை குழப்பங்களுடன் போராடுகின்றாய். இத்தனை குழப்பங்களுக்கும் என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளையே, இப்பொழுது உன் வாழ்வில் உன்னை மாயை சூழ்ந்துள்ளது. மாயை சூழும் காலங்களில் எல்லா மனிதர்களுக்கும் இவ்விதமான குழப்பங்கள் தோன்றுவது இயல்புதான். நீ மனதில் ஒன்று நினைக்க நடப்பது வேறொன்றாக இருக்கும். உன் பிடியில் இருந்தும் உன் கையில் இருந்தும் நழுவுவது போல் தோன்றும். எல்லாமும் உன்னிடம் இருந்தும் எதையோ பறிகொடுத்ததை போன்ற உணர்வை உன்னால் தவிர்க்க முடிவதில்லை. தண்ணீரில் அடித்து வரப்படும் மரக்கட்டை எப்படி தண்ணீரில் பொதும்பி இருக்குமோ அதை போலவே நீ மாயே என்ற தண்ணீரில் பொதும்பி துயரப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னையும் மீறி உன்னிடம் மாயே என்ற வலை உன்மேல் சிக்கியுள்ளது.
அதன் பிடியிலிருந்து மீள மோதிக்கொண்டிருக்கிறாய். அதன் பொருட்டே உன்னுள் எழும் இந்த போராட்டங்கள். உன் மனம் இதில் காயப்பட்டிருக்கலாம். சுய நினைவை இழந்தது போன்று ஒரு உணர்வும் உனக்குள் இருக்கலாம். என்ன நடக்கிறது என்பதே புரியாதது போன்ற ஒரு நினைவு. இவ்வாறான மாயை ஆட்கொள்ளும் நேரங்களில் மனிதர்களுக்கு அதை உணர்ந்து கொள்ளக்கூட முடிவதில்லை. ஆனால் ஒரு குருவை சரணடைந்தவர்களுக்கு மட்டுமே மாயை நம்மை சூழ்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த குரு அவர்களுக்கு உணர்த்துவார். இப்பொழுது நீயும் அதை உணர்ந்து கொண்டு விட்டாய். அதனால்தான் உன் புத்தி ஒரு பக்கமும் உன் மனம் ஒரு பக்கமும் சண்டையிட்டு கொண்டு உன் நிம்மதியை தொலைக்கிறது. இப்போது இந்த சூழ்நிலையில் உன் கோபத்தை சற்று குறைத்துக்கொள், நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபம் நீ உனக்கு தரும் தண்டனை, உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் வலி. அதுபோல் மற்றவர்களை உன்னிடமிருந்து தொலைவில் நீயே ஆக்குவதற்கான வழி. அதனால் கோபத்தை குறை, நிதானமாக யோசனை செய். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.